அமெரிக்கா நகரில் அருண் மற்றும் மீனா என்ற காதலர்கள் இருந்தனர். அவர்களின் நிச்சயதார்த்தத்திற்கு ஒரு வாரம் மட்டுமே இருந்தது. அவர்கள் இருவரும் இளம் வயது காதலர்கள் என்றாலும் அவர்களின் காதல் திடமானது. திருமண நாளுக்கு 3 மாதங்கள் மட்டுமே உள்ளதால் அருண் தனது காதலிக்கு 7 நாட்களுக்கு 7 பரிசுகளை கொடுக்க நினைத்தான். முதல் நாளில் அருண் தனது காதலிக்கு ஒரு அழகான கடிதத்தை எழுதினான். அந்த கடிதத்தில், என் உயிரே, நீ என் வாழ்வின் ஒளி. உன்னை போல அன்பானவளை நான் கண்டது எனக்கு மிகுந்த அதிர்ஷ்டம். உன்னை நான் சந்தித்த நாளிலிருந்து என் உலகமே மாறிவிட்டது என்ற வரிகள் அதில் இருந்தன. கடிதத்தை படித்தவுடன் அதில் இருந்த வரிகள் மீனாவின் மனதை கொள்ளை கொண்டன. மீனா அந்த கடிதத்தை வாசிக்கும் போது அவள் மனம் முழுவதும் காதலால் நிரம்பி வழிந்தது. அருண் அன்று மீனாவை தொலைபேசியில் அழைக்க மீனா வெட்கத்தில் சிவந்தவளாய், அருண், நீ எனக்கு அனுப்பின கடிதத்தை நான் இப்போதுதான் படித்தேன். உனக்கு என் மேல் அவ்வளவு காதலா? அதற்கு அருண் உடனே, என் வாழ்வே நீதானே, உன்னை எப்படி என்னால் மறக்க முடியும்? நான் கவிதை எழுதத் தொடங்கியதே உன்னை பார்த்த பின்புதான். அதை கேட்ட மீனா வெட்கத்தில் சிரித்தாள். அன்று இரவு இருவரும் விடிய விடிய தங்கள் காதலை தொலைபேசியில் பரிமாறிக்கொண்டனர். இரண்டாம் நாளில் மீனா வாசல் தெளித்து கொண்டிருக்கும் போது மீனாவின் விருப்பமான மல்லிகை பூக்களை ஒரு சிறு பையன் மீனாவின் கையில் கொண்டு வந்து கொடுத்தான். அதற்கு மீனா, யாருடா தம்பி நீ? இந்த மல்லிப்பூவை உன்கிட்ட வாங்கி கொடுத்தது யாரு? அதற்கு அந்த சிறு பையன், அவர் உங்கள் வருங்கால கணவர் என்று சொன்னார் அக்கா. உடனே மீனா, அவர் எங்கே இருக்கிறார்? அவரை நீ பார்த்தியா? இல்லக்கா, அவர் ஃபோன் பண்ணி உங்ககிட்ட இந்த மல்லிகை பூவை கொடுக்க சொன்னாரு. மீனாவிற்கு சிறு வயதிலிருந்தே மல்லிகை பூவை தலையில் வைத்துக் கொள்வது என்றால் மிகவும் பிடிக்கும். அவள் அருணிடம் இதை பற்றி கூறியது அந்நேரம் அவளுக்கு நினைவிற்கு வந்தது. உங்களுக்கு மல்லிப்பூ என்றால் மிகவும் பிடிக்குமாமே. உடனே மீனா அந்த சிறு பையனின் கையில் இருந்த மல்லிகை பூவை வாங்கியபடி புன்னகைத்து கொண்டே வீட்டின் உள்ளே சென்றாள். ட்ரிங் ட்ரிங் என்று போன் சத்தம் கேட்டவுடனே மான் போல் துள்ளி குதித்து பெருமூச்சு விட்டவளாய் ஹலோ என்றாள். உடனே அருண், உனக்கு இந்த மல்லிகைப்பூ பிடிச்சிருக்கா? மீனா வெட்கத்தில், பிடிச்சிருக்கு. இப்போது இந்த மல்லிகை பூக்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம். ஆனால் திருமணத்திற்கு பிறகு மல்லிகை பூக்களை தினம் தினம் மெத்தையில் கசக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அதை கேட்டவுடன், சீ, நீ ரொம்ப மோசம். உடனே அருண், இந்த பூக்கள் போல உன் அழகு என்றும் வளரும். மீனா அந்த அழகான பூக்களை பார்த்ததும் ஒரு புதிய அழகை உணர்ந்தாள். அவள் அவற்றை தனது அறையில் வைத்து கொண்டாள். அவற்றின் வாசனை அருணின் மேல் இருந்த காதலை அதிகப்படுத்தியது. மறுநாள் அருண் தன் காதலி மீனாவுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை சேகரித்து அதை ஒரு தொகுப்பாக மீனாவிற்கு அனுப்ப நினைத்தான். மூன்றாவது நாளில் அருண் அவர்களின் பொன்னான தருணங்களை பதிவு செய்து ஒரு புகைப்படமாக கொண்டு வந்தான். அந்த புகைப்படத்தில் இரண்டு பேரும் மகிழ்ச்சியாக புன்னகைத்து கொண்டிருந்தனர். இந்த தருணங்கள் எங்கள் காதலை நினைவூட்டும் என்று எண்ணி அருண் அதனை மீனாவிடம் கொடுத்தான். மீனா அந்த புகைப்படத்தை பார்த்ததும் தனது இதயத்தின் அன்பின் ஒளியை உணர்ந்தாள். அன்று மீனாவிற்கு சினிமா பார்ப்பது என்றால் மிகவும் பிடிக்கும். இருவரும் தனிமையில் தங்கள் நேரத்தை செலவிடும் பொழுது மீனா அடிக்கடி அருணிடம், எனக்கு சினிமா பார்ப்பது ரொம்ப பிடிக்கும் அருண் என்று சொல்லிக்கொண்டே இருப்பாள். அருணுக்கு அன்று அது நினைவிற்கு வந்தது. நான்காவது நாளில் அருண் ஒரு சினிமா டிக்கெட் ஒன்றை வாங்கினான். மறுநாள் அருண் மீனாவை அழைத்து கொண்டு படம் பார்ப்பதற்காக தேட்டருக்கு சென்றான். அங்கே அருண் மீனாவிடம், இந்த படத்தில் ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் சேர்ந்து வரும் காட்சிகளை பார்க்கும்போது எனக்கு அதில் நீயும் நானும் சேர்ந்து செல்லும் காட்சி தான் நினைவிற்கு வருது என்று கூறினான். இந்த சினிமாவை பார்க்கும்போது நீயும் நானும் தனிமையில் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை சினிமாவில் ஓட்டி பார்ப்பது போலதான் எனக்கு தோணுது. நீயும் நானும் இது போன்று சேர்ந்திருக்கும் ஒவ்வொரு நிமிடமும் நம்முடைய காதல் மேலும் வளரும் என்று அருண் மீனாவிடம் கூறினான். இதுபோல என்றும் நீயும் நானும் சேர்ந்து கொண்டிருக்க வேண்டும் என்று கூறி இருவரும் ஒருவருக்கொருவர் புன்னகைத்து கொண்டனர். அவர்கள் இரண்டு பேரும் சினிமாவிற்கு செல்லும்போது அதிக நேரம் கழித்து பரஸ்பர பேச்சுக்கள் மற்றும் சிரிப்புகள் கொண்ட தங்களின் காதல் அனுபவத்தை பகிர்ந்து கொண்டனர். அந்த சினிமா பயணம் அவர்களின் அன்பை மேலும் ஆழமாக்கியது. மீனாவிற்கு ஃபில்டர் காஃபி என்றால் மிகவும் பிடிக்கும். அதனால் ஐந்தாவது நாளில் அருண் மீனாவை அழைத்து கொண்டு ஒரு காஃபி ஷாப்பிற்குள் நுழைந்தான். அங்கே அருண், இந்த காஃபி ஷாப் ரொம்ப நல்லா இருக்குல்ல? ஆமாம் அருண், எனக்கும் இதோட ஆம்பியன்ஸ் எல்லாம் ரொம்பவே பிடிச்சிருக்கு. காதலர்கள் செலவிடுவதற்கு சரியான இடம் இதுதான் என்றாள் மீனா. அருண் மீனாவுக்கு பிரத்யேகமாக ஒரு ஃபில்டர் காஃபியை ஆர்டர் செய்திருந்தான். அங்கே அவர்கள் மகிழ்ச்சியாக பேசிக்கொண்டு மனதில் இருக்கும் தங்கள் கனவுகளை பகிர்ந்து கொண்டனர். அருண் மீனாவிடம், இந்த காஃபி ஷாப்பில் உன்னோட இருக்கும்போது எனக்கு நேரம் போகிறதே தெரியல மீனா. நீ என்னோட வாழ்க்கை துணையாக போகிறவ. உன்னுடன் உள்ள நேரம் எனக்கு மிகவும் முக்கியம்.
இனி என் வாழ்க்கையில் எல்லாம் நீதான். நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு துன்பம் துயரம் வந்தாலும் நான் என்றும் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். உன்னை யாருக்காகவும் யாரிடமும் விட்டு கொடுக்கவும் மாட்டேன். எனக்கு நீ இன்னொரு தாய் என்றான் அருண். அது மீனாவிற்கு அருணின் மீது ஒரு நம்பிக்கையை வரவழைத்தது. பெரும்பாலான பெண்கள் தங்களின் கருத்துக்களை கணவனிடம் சொல்ல மிகவும் தயங்குவார்கள். சிலர் தங்களின் கருத்துக்களை தெரிவிப்பது கூட கிடையாது. கணவர் தங்களை தவறாக நினைத்து விடுவார்களோ அல்லது தன்னை தண்டித்து விடுவானோ என்ற பயம் பெண்களுக்கு இயல்பாகவே உண்டு. ஆனால் அருணின் வெளிப்படையான பேச்சு மீனாவிற்கு அவளது கருத்துக்களை வெளிப்படையாக பரிமாறிக்கொள்ள அவளுக்கு உதவியது. மீனாவிற்கு புத்தகம் படிப்பது என்றால் மிகவும் பிடிக்கும். அவளை ஒரு புத்தக புழு என்றே சொல்லலாம். கடைக்கு செல்லும் ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு புத்தகத்தை வாங்கி கொண்டுதான் வருவாள். வாங்கிய புத்தகங்களை அன்றே படித்தும் முடித்து விடுவாள். அதிலும் குறிப்பாக நகைச்சுவை புத்தகங்கள், பேய் கதைகள் என்றால் அவளுக்கு மிகவும் பிடிக்கும். புத்தகம் படிப்பதற்கே இவ்வளவு ஆசை என்றால் அவளை பற்றிய புத்தகத்தை படிக்க விரும்ப மாட்டாளா என்ன என்று நினைத்தபடியே அருண் மீனாவிற்கு அவளை பற்றிய தனது கனவுகளை ஒரு டைரியில் எழுதி அனுப்பினான். ஆறாவது நாளில் மீனா அந்த டைரியை வாங்கி படிக்கும்போது அதில், இதில் உன்னை பற்றிய அனைத்து அன்பான நிகழ்வுகளையும் நான் எழுதியிருக்கிறேன் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. அந்த டைரியை பார்த்ததும் அது அவளுக்கு மிகவும் புதிதாக இருந்தது. மற்றவர்கள் எழுதிய புத்தகத்தை மட்டுமே படித்து கொண்டிருந்த மீனாவிற்கு தன்னை பற்றிய புத்தகத்தை படிப்பது ஒரு புதிய அனுபவத்தை அவளுக்கு கொடுத்தது. மீனா அந்த டைரியை தன்னிடமே வைத்து கொண்டாள். அடுத்த நாள் அந்த டைரியில் தனது காதல் கதையை எழுத ஆரம்பித்தாள். அவளுடைய மனதில் வரும் அனைத்து எண்ணங்களையும் அந்த புத்தகத்தில் பதிவாக்கினாள். அதில் தனது காதலின் சுவாரஸ்யங்களை சிறு சிறு குறிப்புகளாக சேகரித்து அதை அடிக்கடி படித்துவிட்டு பின்பு மறைவாக வைத்து விடுவாள். மீனாவிற்கு ஓவியங்களை சேகரிக்கும் பழக்கம் உண்டு. அதனை தெரிந்து கொண்ட அருண் தனது 7வது நாளில் ஒரு ஓவியம் ஒன்றை வாங்கி அதனை மீனாவிடம் கொண்டு கொடுத்தான். இந்த படத்தில் உள்ள அழகான ஓவியத்தை போன்று உன்னுடன் இருக்கும் என் வாழ்க்கையும் அழகாக இருக்க வேண்டும் என்ற செய்தி அதில் எழுதப்பட்டு இருந்தது. மீனா அந்த படத்தை பார்த்தவுடன் அதில் ஒரு வினோதமான காதலை உணர்ந்தாள். எல்லா பொண்ணுக்கும் தன் கணவன் தன்னிடம் நேரம் செலவிட வேண்டும் என்றுதான் நினைப்பார்கள். அதிலும் குறிப்பாக பெண்களுக்கு பரிசுகள் என்றால் மிகவும் பிடிக்கும். அப்படி இருக்கையில் அருணை மட்டும் மீனாவிற்கு பிடிக்காமல் போய்விடுமா என்ன? இந்த 7 நாட்களில் அருண் மீனாவின் இதயத்தில் யாரும் பிடிக்க முடியாத ஒரு இடத்தை பிடித்து விட்டான் என்றே சொல்லலாம். ஒவ்வொரு பரிசும் மீனாவிற்கு அருணின் காதலை வலிமையை பிரதிபலித்தது. இந்த பரிசுகள் அனைத்தும் அவர்களின் காதல் உறவை மேலும் வலுப்படுத்தியது, திடமாக்கியது.
திருமண நாளுக்கு முன்னர் அருண் மற்றும் மீனா ஒருவருக்கொருவர் தங்களின் உணர்வுகளை பற்றிய உறுதிப்படுத்தலை செய்தனர். இந்த பரிசுகள் எல்லாம் நம் காதலின் அடையாளமாகவே இருக்கும் என்றான் அருண். அதற்கு மீனா, நீ எனக்கு கொடுத்த இந்த 7 நாள் 7 பரிசுகள் நீ என் மீது வைத்திருந்த காதலை எனக்கு புரிய வைத்தது. இந்த பரிசுகளை விட விலை மதிக்க முடியாதது உன் இதயம்தான் எனக்கு என்றாள். எனக்கு நீ மிகப்பெரிய பொக்கிஷம் என்றாள். மீனாவின் அந்த சொல் அருணின் காதலை வலிமையாக்கியது. அருண் மீனாவை தன் தோளில் சாய்த்தபடி நெற்றியில் முத்தமிட்டான். அருணின் தோளில் சாய்ந்தபடியே தங்களின் எதிர்காலத்தை பற்றிய கனவுகளை ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளாமலேயே அவர்களின் இதயங்கள் பரிமாறிக்கொண்டன. அவர்களின் உறவு அந்த அன்பான பரிசுகள் மூலம் வளர்ந்தது. நியூயார்க் நகரத்தின் காட்சிகளை மேலும் அவர்களின் காதல் அழகாக்கியது. இப்போது அவர்கள் இருவரும் வாழ்வில் எப்போதும் இன்று போல் என்றும் அன்புடன் இருக்க வேண்டும் என்று உறுதியாகி அன்பின் வழியில் அவர்கள் பயணத்தை தொடர்ந்தனர். இதனால் நியூயார்க் நகரத்தில் அவர்கள் காதல் கதை ஒரு வெற்றி கதையாக இன்றும் தொடர்கிறது. மனைவியின் அருமை தெரிந்தவர்களுக்கு மனைவி என்றும் ஒரு பொக்கிஷம்தான். ஆனால் அது புரியாதவர்களுக்கோ அவள் என்றும் ஒரு விடுகதைதான். உங்கள் மனைவி உங்களுக்கு எப்படி? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Story Time 6 Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.